Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி காரா பூந்தி. இது செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டைம் எடுக்காது. தீபாவளி பலகாரத்தில் இதுவும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தும் நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி கம்மி அளவில் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரு பவுல் கடலை மாவு எடுக்கிறீங்கன்னா முக்கால் பவுல் அரிசி மாவு எடுத்துக்குங்க. எந்த மாவை நீங்கள் எடுத்தாலும் எண்ணெயில் பலகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அதை வந்து சு என்ன தான் சுத்தமாக இருந்தாலும் சலிச்சிட்டு தான் செய்யணும். அதில் ஏதாவது திப்பிகள் இருந்தால் எண்ணெயில் வெடிக்கும். அதனால் கண்டிப்பாக மாவை ஃபஸ்ட்டு சலிச்சிடணும். இப்போ ஒரு பவுல் கடலை மாவையும் முக்கால் பவுல் அரிசி மாவையும் நான் சலித்து எடுத்துட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி. உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில்லி பவுட்ரு சேர்த்துக்குங்க. நான் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு சோடா உப்பு சேர்த்துக்குங்க. இதை நல்லா ட்ரையாக இருக்கும்போது மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றி நீர்க்க கரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரண்டியால் மொண்டு ஊற்றுனா இந்த மாதிரி தோசை மாவா பதத்துக்கு இருக்கணும். இதுதான் இதோட அளவு. இந்த அளவில் நீங்கள் வந்து கரைச்சி அதை எடுத்துக்கிட்டு கடாயில் எண்ணெயை வச்சு நல்லா காய விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ஜல்லி கரண்டியை வச்சு அது மேலே நீங்கள் இந்த கரண்டியால் மொண்டு ஊற்றுனீங்கன்னா மாவு தன்னாலே உங்களுக்கு முத்து முத்தாக கீழே விழும். இந்த மெஷர்மெண்ட்டில் நான் எப்படி கரைச்சிருக்கனோ மாவு அதே மெஷர்மெண்ட்லேயே கரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முத்து முத்தாக காரா பூந்தி கிடைக்காது. அதனால் நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டில் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. எண்ணெயில் இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காரா பூந்தியாக நல்லா ஸ்கிரிப்பாக வேகிற அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கணும். வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சு தீயை விட்டுடாமல் கருக விட்டுடாமல் நல்லா இந்த மாதிரி எல்லா காரா பூந்தியும் பொரித்து எடுத்துக்குங்க. இதுக்கு ஐம்பது கிராம் வேர்க்கடலை. வேர்க்கடலையையும் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட்டு பொரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்தமாரி மெத்தடில் வேர்க்கடலையை பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அள்ளுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு ஐம்பது கிராம் வேர்க்கடலையும் அதுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு இருபது பல்லு பூண்டை நல்லா தட்டியிருக்கேன். தோலோட தான் நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். தட்டிட்டு நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் அதையும் எண்ணெயில் வந்து நல்லா பொரித்து எடுத்து அதையும் அது கூட சேர்த்துருங்க. ஒரு மூணு கொத்து கருவேப்பில்லை அதையும் அது கூட சேர்த்து நல்லா பொரிய விட்டு எல்லாம் எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி ஒன்று போல் எல்லாத்தையும் கொட்டிடுங்க. இப்போது இதில் கொஞ்சமாக சால்ட்டு, நிறைய சேர்த்துறாதீங்க, நம்ம மாவில் சால்ட்டு சேர்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக ப்ளைன் சில்லி பவுட்ரு சேர்த்து அந்த சூட்டுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாரி நல்லா குலுக்கி குலுக்கி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மழை டைமில் நல்ல டீ டைமுக்கு நல்ல ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் இது. நான் இந்த பவுலால் ஒன்றே முக்கால் பவுல் அளவு தான் மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு அரை கிலோவுக்கு மேலே நமக்கு வந்து காரா பூந்தி கிடச்சிருக்கு. இதை நீங்கள் கடையில் போய் வாங்குனீங்கன்னா அவ்வளோ ரேட்டு. இதை நீங்கள் ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த தீபாவளி டைமில் மழை டைமில் நல்லா காரசாரமாக சாப்பிட்டுட்டு சூடாக ஒரு டீ குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.